சொல்லி, இல்லைண்ணா நான் அப்படி எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொன்னேன். அப்போ நீங்கள் தயவு செய்து பண்ணுங்க அப்படின்னு. அவங்களோட எல்லா சிபிஎஸ் மிஸ்ஸிங் கிரெடிட் எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த அஞ்சு மாசம் அவங்க வாழ்வியல தள்ளுறதுக்கு என்ன யோசிச்சு பாருங்க. அது அறுபது வயசுக்கு அப்புறம் முக்கியமான விஷயத்துல அப்போ இப்ப இருக்க ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ அல்லது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவங்க குடும்பத்துக்கு உண்டு. நாம் ஒரு முப்பது வருடம் முப்பத்தைந்து வருடங்கள் உழைத்து இந்த துறைக்கு. இன்னொரு முக்கியமான என்னன்னா, இந்த அரசு நம்மளிடம் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் போது நம்மளுக்கு கொடுத்த வாக்குறுதியை மட்டும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அரசு ஊழியர்கள் கொடுக்கப்பட்ட அதிகபட்சம் ஒரு பத்து வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்ற முடியல. அதுதான் முக்கியம். நம்ம பெரும்பான்மையா போயிட்டு இருக்கு, அது அவருக்கும் தெரியும். ஆனா எனக்கு முன்னால் பேச பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. ராஜஸ்தான் ஆகட்டும் அல்லது சத்தீஸ்கர் ஆகட்டும் இமாச்சல பிரதேச ஆகட்டும், எல்லாருக்கும் என்ன போட்டாங்க, ஜிஓஸ் போட்டு அப்டேட் பண்ண நம்மளுடைய ஆஃப்டர் ரிட்டைர்மெண்ட்டுக்கு அப்புறம் கூட இல்லை, நீங்க இப்போ ஓல்டு பென்ஷன் கிடைக்கக்கூடிய பணிக்கொடை, பணிக்கொடைங்கிறது ஒரு பதினஞ்சு டு இருபது லட்ச ரூபா வரும். ஆனா இந்த சிபிஎஸ்ல அது இருக்கா கேட்டே இருப்பாங்க அவங்கள்ட்ட. நீங்க சிபிஎஸோட ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் இல்ல, நீங்க வேலை பார்த்துட்டு இன்னைக்கு முப்பதாம் தேதி நான் ரிட்டையர்ட் ஆகிறேன்னா ஒன்னாம் தேதி எனக்கு சம்பளம் கிடையாது. பழைய ஓய்வு திட்டத்துல இருந்தா அவருக்கு ஒரு இப்ப ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரிட்டையர் ஆனவங்களுடைய சிபிஎஸ் பாருங்க, நிறைய பேருக்கு சிபிஎஸ் அமௌண்ட்டே கிடைக்கல.
முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் உரிமை மீட்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பத்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கு இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க யாரெல்லாம் இப்ப சிபிஎஸ் நம்ம இருக்கிற ஒரு forty to sixty percent C P S தான் இருப்போம்.
முதலாவது கோரிக்கை, பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக தமிழக முதல்வர் அவர்கள் அறிவிக்க வேண்டும்.
உங்களை ரீசெண்டா மிஸ்ஸிங் கிரெடிட் ஒன்று வந்துச்சுல, அந்த மிஸ்ஸிங் கிரெடிட் செக் பண்ணி பாத்தீங்களா?
தமிழக முதல்வர் அவர்கள் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தல் வாக்குறுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அமையுமானால் நாங்கள் பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக அமல்படுத்துவோம் என்று சொன்னார்கள்.
செக் பண்ணி பார்த்துருப்பீங்க, மிஸ்ஸிங் கிரெடிட் வந்திருக்கும், ட்ரெஸரி மூலமா அப்டேட் பண்ணிருப்பீங்க. அது திரும்ப ட்ரெஸரி மூலமா ஐயாயிரம் தான் அப்டேட் ஆயிருக்கு. நம்மளோட டேட்டா சென்டர்ல சிபிஎஸ்ல அது எதுவும் அப்டேட் ஆகல.
ஆனால் இன்றைக்கு ஐந்தாண்டு காலம் நெருங்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில் தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக பழைய பென்ஷன் திட்டத்தை அறிவிக்க வேண்டும்.
நான் சொல்றது லேட்டஸ்ட். இப்போ நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸரி டீமு டேட்டா சென்டர்லாம் பேசும்போது அவங்க சொன்ன மேட்டர் தான் இது. என்னன்னா, நம்ம சிபிஎஸ்ல வந்து நம்மளோட மிஷின் கிரேட்ல இருந்து ட்ரெஸ்ல இருந்து புஷ் கொடுத்துட்டே இருக்காங்க.
அதே போல கருணை அடிப்படையில் பணி நியமனம் இருபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து இருபத்தஞ்சு சதவீதமாக உயர்த்தி தர வேண்டும்.
உங்க மிஷின் கிரேட்டை ஏத்துங்க, மிஷின் கிரேட்டை ஏத்துன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, நம்ம எல்லாரும் டேட்டா வச்சு ஏத்திட்டே இருக்கோம்.
இருபத்தோரு மாத நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். இதை கண்டித்து இன்றைக்கு தமிழகம் இந்த மாவட்டத்தில் சுமார் எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தோழர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த செல்லாம பீரியட்ல நம்மளோட சிபிஎஸ் உடைய ஐயர் அப்டேட் பண்ணிடுறாங்க. நம்மளுக்கு டேட்டா சென்டர் இருக்குல்ல, சிபிஎஸ் டேட்டா சென்டர் இருக்கு, அந்த டேட்டா சென்டர் அப்டேட் ஆகல.
மு சுப்பு, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்.
அப்படி அப்டேட் ஆகாதவங்களுக்கும் நோ சிபிஎஸ் கிடைக்கும்.